ஆன்மீக படக்கதை உமாபதி சிவம். எழுதியவர் டி.எம். சுந்தர்ராமன். படம் சங்கர். சைவ சித்தாந்தத்தினை உலகிற்கு உபதேசித்த சந்தான குரவர் நால்வர். அவர்கள் மெய்கண்ட சிவம், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்த சிவம், உமாபதி சிவம் ஆகியோராவர். உமாபதி சிவம் சிதம்பரம் தில்லை மூவாயிரவர் குலத்தில் பிறந்தவர். ஆடல் வல்லான் திருக்கோவிலில் நடராஜ பெருமானுக்கு பூஜை செய்து வந்த தீட்சிதர்களுள் ஒருவர் இவர். கல்வி கேள்விகளில் உமாபதி சிவம் சிறந்திருந்ததால் மிகவும் மதிக்கப்பட்டார். ஒருநாள் அந்நாளைய வழக்கப்படி அன்பர்கள் புடைசூழ அவர் பல்லக்கில் ஏறி கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார். உமாபதி சிவம் செல்லும் வழியில் மறைஞான சம்பந்தர் எனும் குரவர் தெருவில் நின்று கொண்டிருந்தார். சீடனே, பட்டக்கட்டையில் பகற்குருடு போகுது பார் என்றார் தெருவில் நின்ற அந்த குரவர். மறைஞான சம்பந்தர் கூறிய இச்சொற்களை கேட்டவுடன் உமாபதி சிவத்திற்கு அக ஒளி தோன்றியது. மறைஞான சம்பந்தர்தான் தமக்கு ஏற்ற குருநாதர் என்று அவருக்கு புரிந்தது. உடனே சிவம் பல்லக்கிலிருந்து குதித்து சம்பந்தரை வணங்கி நின்றார். ஐயனே, இந்த தாசனை சீடனாக ஏற்று அருள வேண்டும். ஆனால் பதில் அளிக்காமல் மறைஞான சம்பந்தர் அங்கிருந்து வேகமாக ஓடத் தொடங்கினார். உமாபதி சிவமும் அவரை பின்தொடர்ந்தார். முடிவில் மறைஞான சம்பந்தர் நெசவாளர் தெரு ஒன்றில் சென்றார். அங்கிருந்த ஒருவரிடம், ஐயா, பசியாக இருக்கிறது, ஏதாவது தாருங்கள். அந்த நெசவாளர் கூறினார், சுவாமி, அடியேன் ஏழை, என்னிடம் நூலுக்கு போடும் கஞ்சிதான் உள்ளது. ஆஹா, அது போதுமே, எனது இரு கைகளிலும் ஊற்றுங்கள். நெசவாளர் கஞ்சி அளிக்க மறைஞான சம்பந்தர் அதனை பருகத் தொடங்கினார். முழங்கை வழியாக வழிந்தோடிய கஞ்சியை குருநாதரின் பிரசாதமாக உமாபதி சிவம் அருந்தினார். இச்செயலால் குரு சீடரின் பக்குவ நிலையை அறிந்து அவருக்கு சிவ ஞானத்தை போதித்தார். இந்த நிகழ்ச்சி சிதம்பரத்தில் தீட்சிதர்களின் மத்தியில் பெரும் பரபரப்பை உருவாக்கிவிட்டது. தீட்சிதரான உமாபதி சிவம் ஒரு நெசவாளன் அளித்து இன்னொருவர் அருந்திய உச்சிஷ்டத்தை உண்ணலாமா? இந்த அடாத செயலுக்காக உமாபதியை ஜாதி பிரஷ்டம் செய்வதுடன் அவர் இனி திருக்கோயிலுக்கு வரக்கூடாது என்று தடையும் விதிப்போம். அனைவரும் ஆமோதித்தனர். ஜாதியிலிருந்து தள்ளி வைக்கப்பட்ட உமாபதி சிவம் மறைஞான சம்பந்தரின் வழிகாட்டுதலுடன் கொற்றவன் குடி எனும் இடத்தில் ஒரு மடம் நிறுவி அன்பர்களுக்கு உபதேசம் புரிந்து வந்தார்.
கோவிலுக்குள் வர தடையிருந்ததால் ஒரு முறை உமாபதி சிவம் தனது மடத்தில் மானசீக பூஜையில் ஈடுபட்டிருந்தார். ஐயனே, தாங்கள் என்றும் எப்பொழுதும் என் அகத்துள் உறைபவர் அல்லவோ? அடியேனது மானசீக பூஜையை ஏற்றுக்கொள்ளுங்கள். உமாபதி சிவத்தின் மகிமையை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் சிதம்பரம் கோவிலிலிருந்து அழகிய சிற்றம்பலமுடையாரான லிங்கத்தை மறைத்துவிட்டார். தீட்சிதர்கள் சிவலிங்கத்தை மும்முரமாக தேடிக் கொண்டிருந்த பொழுது ஓர் அசரீரி வாக்கு கேட்டது. உமாபதியின் ஆராதனையே எமக்கு உவப்பளிக்கும். அதனால் இன்று அவர் பெட்டகத்துள் இருக்கிறோம் என்று அசரீரி வாக்கு உரைத்தது. தம் தவறை உணர்ந்த தீட்சிதர்கள் உமாபதி சிவத்திடம் சென்று மீண்டும் கோவில் பணியை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினர். மற்றொரு முறை சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசன உற்சவத்திற்காக தீட்சிதர்கள் கொடியேற்று வைபவம் செய்ய முனைந்தார்கள். ஆனால் அன்று என்ன செய்தாலும் கொடி ஏறவே இல்லை. இதென்ன, முகூர்த்தம் தாண்டிவிடும் போல் இருக்கிறதே, துவஜஸ்தம்பத்தில் கொடியேற மறுக்கிறதே, ஈஸ்வரா, இது என்ன தெய்வ குற்றமோ தெரியவில்லையே. அப்போது திடீரென்று ஓர் அசரீரி கேட்டது. உமாபதி சிவம் வந்தால்தான் கொடியேறும். தீட்சிதர்கள் அனைவரும் உமாபதி சிவத்தை தேடிக்கொண்டு வந்து வேண்டினர். சுவாமி, நாங்கள் உங்கள் விஷயத்தில் தவறிழைத்து விட்டோம். தாங்கள் வந்தாலன்றி துவஜாரோகணம், அதாவது கொடியேற்றம் நடைபெறாது என்று ஈசனே உரைத்துவிட்டார். தயை கூர்ந்து தாங்கள் வந்து உற்சவத்தை தொடக்கி வையுங்கள். உமாபதி சிவம் கூறினார். என் ஐயன் கட்டளை அதுவானால் எனக்கு மறுப்பேது? இதோ வருகிறேன். கொடி கவி என்ற 4 வெண்பாக்களை பாடினார். உடனே தானாகவே கொடி ஏறியது. அதை கண்ட தீட்சிதர்கள், ஆஹா, உமாபதி சிவம்தான் எப்படிப்பட்ட உன்னதமான பக்தர்! எவ்வளவோ முயற்சித்தும் ஏறாத கொடி இவருடைய வெண்பாக்களால் தானே மேலேறிவிட்டதே, என்ன அற்புதம் என்று பாராட்டினர். மீனை உண்பவர்கள் உபயோகமற்ற அதன் தலையையும் வாலையும் தள்ளிவிட்டு மிருதுவான நடுபாகத்தை எடுத்து உண்பார்கள். அதுபோல நமது ஸ்ருதி ஸ்மிருதிகளில் கூறப்பட்டிருக்கும் பழைய விதி விலக்குகளில் பயனற்றதை தள்ளியும் சீர்திருத்தியும் தற்காலத்திற்கு ஏற்றபடி செய்து கொள்ள வேண்டும். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேச மொழி.